பாருங்க, இது சப்போட்டா செடிங்க. இது சப்போட்டா வந்து ஒரு நிறைய சப்போட்டா இருக்குங்க. இது வந்து ஆல் சீசனுங்க. இந்த சப்போட்டா வெரைட்டி வந்து என்ன வெரைட்டின்னு தெரியல. ஆனால் இது வந்து பாலம் செடியில் வந்து ஒட்டு கட்டினதுங்க. கீழே வந்து பாலம் செடி இருக்குங்க, மேலே வந்து சப்போட்டா செடிங்க. இந்த இந்த பிளான்ட் வாங்கி ஒரு நைன் இயர்ஸ் இருக்குங்க. ஆனால் இது ஸ்லோவாக தாங்க வளரும். நான் ரெண்டாயிரத்தி இருபது ஒரு ஃபோட்டோ மட்டும் எனக்கு கிடச்சிதுங்க ஃபேஸ்புக்கில். அப்போ என்ன அளவு இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் அந்த நான் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. என்னோடய பிளான்ட்ஸ் எல்லாமே நான் வந்து டுவெண்ட்டி லிட்டர் பக்கெட்டில் இல்லாட்டி வந்து தேர்ட்டி லிட்டர் இந்த மாதிரி டப்பில் தாங்க நான் வச்சுருப்பேன். இந்த ஒரு பிளான்ட் மட்டும் தான் வந்து இது வந்து ஆல் சீசன் நம்ம வந்து சப்போட்டா வந்து நம்ம வந்துட்டே இருக்கோம். அதனால வந்து நான் இந்த செடியில் இதில் மாற்றி வச்சேங்க. அப்போ கூட இதில் வந்து நான் மண் நிறைய யூஸ் பண்ணலைங்க. நான் வந்து காய்கறி தூள் தான் நான் போட்டேன். நம்ம வந்து பாட்டில் போட்டோம்னா நினச்சிக்கோங்க, காய்கறி தூள் வந்து காலால் காலாலெல்லாம் அமுக்கி விட்டுட்டு நம்ம காய்கறி தூள் போட்டு நம்ம வச்சோன்னா அது வந்து ஒரு மாதம் வரைக்கும் நல்லா இறுகி போய் அந்த மாதிரி அது மக்கி அதே அளவு தாங்க இருக்கும். இதில் வந்து நம்ம காலை வச்சு அமுக்க முடியாது. நான் வந்து காய்கறி தூள் கா காய்கறி தூள் மண் அது மாதிரி மிக்ஸ் பண்ணி தாங்க நான் வச்சேன். வைக்கும்போது நான் வந்து இதில் இது வரைக்கும் வச்சேன் பாருங்கள். ஆனால் இது வந்து ஹைட்டாக தூக்கி தான் வச்சேன். ஹைட்டாக தூக்கி இது வரைக்கும் தாங்க வச்சேன். இப்போ மக்னதுனால அது கீழே போயிடுச்சுங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வரைக்கும் மண்ணை காய்கறி தூள் மக் காய்கறி தூளும் மண்ணும் இது வரைக்கும் வச்சிருந்தேன்னா இந்த பிளான்ட் கொஞ்சம் ஹைட்டாக இருந்திருக்கும். கீழே கொஞ்சம் மகனா ரெண்டு இன்ச்சு மகனா கூட இது வரைக்கும் வந்திருக்கோங்க. நான் இது வரைக்கும் வச்சனால அது கீழே வரைக்கும் போயிடுச்சு. இதுவே என்னால் தூக்க முடியலங்க, அவ்வளோ வெயிட்டாக இருக்குங்க. என்னோட கார்டனுக்கு நான் வந்து நான் மட்டும் தாங்க எல்லா பிளான்ட்டும் நான் தூக்கி வைப்பேன். டுவெண்ட்டி லிட்டர் பக்கெட்டு இல்லாட்டி தேர்ட்டி லிட்டர் டபுள் இந்த மாதிரி தாங்க நான் வச்சிருக்கிறது. அதுக்கே நான் தூக்குறதுக்கு நான் வந்து எந்த க்ளவுஸும் போட மாட்டேன். நான் வந்து க கையால் தான் நான் தூக்குவேன். பாருங்கள், அதுமாதிரி கண்ணி போய் எப்படி கண்ணி போயிருக்கு பாருங்கள். நீங்கள் எதனா நீங்கள் ஸ்டார்டிங் கார்டன் ஸ்டார்டிங் பண்ண கார்டன் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஆரம்பத்திலே இருந்தே நீங்கள் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்கள். அதுவும் வந்து நீங்கள் வந்து இந்த க்ளவுஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அந்த ரப்பர் க்ளவுஸ்லாம் அதெல்லாம் வந்து கிரிப்னஸ் இருக்காதுங்க. நம்ம மெட்டீரியல் வாங்க டூல்ஸ்லாம் மெட்டீரியல் வாங்க இரும்புலாம் கடையில் வந்து மெட்டீரியல்ஸ்லாம் விற்பாங்க பாருங்கள், டூல்ஸ்லாம். அந்த கடையில் போய் நீங்கள் க்ளவுஸ் கேட்டிங்கன்னா அதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி இருபது ரூபா க்ளவுஸ் தான், ரெண்டு க்ளவுஸ் கிடைக்கும். நீங்கள் அது அதனால கிரிப்னஸாக இருக்கும், துணியாக இருக்கும். நம்ம ஹார்டாக நம்ம வந்து எது ஒன்றாலும் நம்ம வெயிட்டாக இருக்குது எது ஒன்றாலும் தூக்கலாங்க. ஏன்னா வந்து எங்கள் கம்பெனியில் இருக்க எங்கள் கம்பெனியில் நாங்கள் அதை தாங்க நான் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் ஸ்டீல் மெட்டீரியலாக நம்ம தூக்கு ஷீட்டில் தூக்குறோம் பாருங்கள். அந்த மாதிரி கிரிப்னஸ்க்கு வெயிட் தூக்கிறதுக்குலாம் அது யூஸ் பண்ணோன்னா அது கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அந்த மாதிரி க்ளவுஸ் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே நான் க்ளவுஸ் யூஸ் பண்ணேன் இந்த மாதிரிலாம் வந்திருக்கே வந்திருக்காது. நான் என் கையால் தான் யூஸ் பண்ண பாருங்கள் எப்படி கண்ணி போயிருக்குன்ட்டு. நீங்கள் வந்து எது முக்கியமான பிளான்ஸோ அது மட்டும் இந்த மாதிரி டபுள் ட்ரம்மில் போட்டுவீங்க. நான் நிறைய யூடியூப் சேனலில் பார்க்குறேன். இந்த மாதிரி மிராக்கல் ஃப்ரூட்ஸ்க்கெலாம் வந்து அது மாதிரி நூறு லிட்டர் டப்பா நூறு லிட்டர் கேனை வந்து கட் பண்ணிவிட்டு ஃபிஃப்டி லிட்டரில் வைக்கிறாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. நம்ம எது தேவை, நம்ம வீட்டுக்கு எது தேவையோ அது மட்டும் இந்த பெரிய ட்ரம்மில் வச்சா போதும். பாருங்கள், இதே காய்கறி தூள் போட்டு எவ்வளோ வெயிட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு இடத்த தூக்கி வைக்கணும் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் அதே கீழே வீல் போட்டிருக்கேன். இந்த மாதிரி அங்கே அங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வீல் போட்டு அந்த வீல் வழியாக அந்த வீல் வீல் போட்டனால நம்ம என்ன எங்கே வேணாலும் நல்லா சேஞ்ச் பண்ண முடியும். அந்த மாதிரி வீல் வந்து பத்து ரூபா கிடைக்குங்க. இது வந்து என்ன எங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் போய் வாங்குறேங்க. நம்ம ஊரில் சென்னையில் இண்டஸ்ட்ரியல் ஏரியாலாம் ஆவடி அந்த மாதிரி தான் அங்கே தான் கிடைக்கும். இது வந்து வெல்டிங் அடிக்கிற காயிலுங்க. நம்ம அந்த மாதிரி கிடைச்சுன்னா ஈஸியாக இருக்குங்க. நான் அதில் தான் நான் வச்சுருக்கேன். இவ்வளோ ஃப்ரூ இந்த இவ்வளோ ஃப்ரூட்ஸுக்கும் வந்து சத்து பத்தாதுங்க. அதனால் காய்கறி தூள் நான் போட்டிருக்கேன். இன்னமும் நான் தோண்டிட்டு காய்கறி தூள் காய்கறி இதுக்கப்புறம் இது மேலே மண் நான் கொட்ட போகிறது கிடையாதுங்க. காய்கறி தூள் போட்டு தாங்க இந்த அளவுக்கு நான் வர வைக்கணுன்ட்டு இருக்கேன்.
இது வந்து கோவா பிளான்ட்டுங்க. கோவா பிளான்ட்ல இலையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு ஃபேஸுக்கு இதை அரைச்சி ஃபேஸுக்கு போடலான் இருக்கேன். இது வந்து நம்ம நம்ம பிளாக் மூஞ்சில் வந்து கரும்புள்ளி அந்த மாதிரி பிம்பிள்ஸு அந்த மாதிரி இருந்தால் இதெல்லாம் போகுங்க. அதனால் வந்து இதை இதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணலான் இருக்கேன். அன்இன் அன்ஈவன் ஸ்கின்னாக இருந்தால் இதெல்லாம் போட்டால் ஒரு ஒரு பக்கம் கருப்பு வெள்ளை அந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரிலாம் போட்டால் ஈவனாக ஆகுங்க. இது வந்து தலைக்கு போட்டு நம்ம வந்து கண்டிஷ்னர் மாதிரி காசை தலை குளிச்சுட்டு இதை அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து தண்ணி இதை கொதிக்க வச்சு இந்த தண்ணியை வந்து நம்ம தலைக்கு கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தான் நான் எடுத்துகிட்டு போகிறேன். ஒரு ஒரு கொய்யா செடியிலும் ஒரு ஒரு மாதிரி பிரா பிரான்ச்சஸ் வருதுங்க. ஒரு ஒரு கொய்யா செடியில் ப்ரூனிங் பண்ணால் பிரான்ச்சஸ் வருது. இன்னொரு கொய்யா செடியில் நம்ம ப்ரூனிங் பண்ணால் அது சரியாக வளரவே மாட்டேங்குதுங்க. இதில் வந்து நான் இலையை உருவி விடலான்ட்டு இருக்கேன். இந்த கொய்யா செடி பாருங்க, இதை கட் பண்ண உடனே பாருங்க, நம்ம வந்து இலையை உருவி விட்டா இங்கெல்லாம் வருங்க. இலையை கட் பண்ணி விட்டுருந்தா ரெண்டு பிரான்ச்சஸ் மட்டும் தான் வந்தது. அதுக்கப்புறம் ஒத்த செடியாக போச்சுங்க. இங்கே கட் பண்ணி விட்டோடனே இப்போ நாலு பிரான்ச்சஸ் வருதுங்க. அதே மாதிரி நான் இங்கே கட் பண்ணி விட போகிறேங்க. இது எந்த அளவோ அதே அளவு இதை கட் பண்ண போகிற பாருங்க. பாருங்க இங்கே எப்படி கட் பண்ணுற பாருங்க. இது எப்படி வளருதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேங்க. இதை பாருங்க, நான் வந்து ஸ்ட்ராபெரி செடி, இந்த இது வந்து பீச் செடிங்க. இந்த பீச் செடி கீழே ஸ்ட்ராபெரி செடி வைக்கலான்னு சொல்லிட்டு நோண்டின பாருங்க. எவ்வளோ மண்புழு பாருங்க. தெரியாமல் கை வச்சுட்டு நோண்டினாங்க, செம்ம மண்புழுங்க. அப்பா எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கையில் அப்படியே ஒரு மாதிரி இருந்தது எனக்கு. பாருங்க, செம்ம மண்புழுங்க. இதுலேயே கொஞ்சம் ஸ்ட்ராபெரி செடியும் வைக்கலான் இருக்கேங்க. இந்த பழம் அந்த மரத்தில் எப்போ காய் காய்க்குதோ காய்க்கட்டும், நம்ம அது இருக்கும் இது பண்ணலாம். பாருங்க எவ்வளோ மண்புழு பாருங்க. இந்த பக்கம் காய்கறி தோல் போட்டு நான் மூடி வச்சுருக்கேங்க. ஒரு பக்கம் காய்கறி தோல் போட்டு மூடி வச்சிடலாம், ஒரு பக்கம் வந்து ஸ்ட்ராபெரியும் இந்த பக்கம் வந்து சாமந்தி செடியும் வைக்கலான்ட்டு இருக்கேன். பாட்டுங்கெல்லாம் இருக்குதுங்க, ஆனால் இந்த பாட்டை நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணோம், அதுக்காக இந்த மாதிரி வைக்கலான்ட்டு இருக்கேங்க.